ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு வகையான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து 3/4 கப் அளவு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு எடுக்கிறதா இருந்தால் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு 1 கப் அளவு தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு, 1 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேன். சீனி சேர்க்கும்போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் எடுத்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு பிசைஞ்சதும் மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு மாவு ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் துருவின தேங்காய் வந்து 1 கப் அளவு சேர்த்துக்கிறேன். தேங்காவை லைட்டாக அந்த நெய்யிலேயே வறுத்து விட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான், எது வேணுமோ சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக வறுபட்டதும் அரைக்கப்பளவு வெல்லத்தை வந்து துருவி இதோடு சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து லைட்டாக கரைஞ்சால் மட்டும் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டஃபிங் வந்து ஆற வச்சிடலாம். மாவும் நல்லா ஆறி இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் கூட நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். ஒரு கவரில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஒரு மாவை வந்து சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுட்டு ஒரு கிண்ணம் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து வச்சோம் அப்படின்னா நல்லா ரவுண்டாக வந்து கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி பண்ணிடலாம். ஆனால் கொஞ்சம் திக்காக பண்ணுங்கள், அப்போ தான் வந்து ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இது மாதிரி பண்ணதுக்கப்புறம் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கதை கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு அந்த சைடெல்லாம் எல்லா ஓரங்களையும் வந்து இந்த மாதிரி மூடி விட்டுடலாம். அப்போ தான் வந்து ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இப்போ சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கொழுக்கட்டை அச்சிலையும் வச்சு இந்த மாதிரி மோதகம் மாதிரியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். கொழுக்கட்டை இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவும் நல்லா வெள்ளையாகவும் கிடைக்கணும் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவு பால் சேர்த்து மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது கொழுக்கட்டை என்னென்னு பார்க்கலாம். இது வந்து நானாக ட்ரை பண்ணேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ராகி புட்டு மாவு இருக்குல்ல, அதில் தான் வந்து ட்ரை பண்ணேன். 1 கப் அளவு ராகி புட்டு மாவு எடுத்துருந்தேன். அதை வந்து லைட்டாக நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு, 1 ஸ்பூன் நெய் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப் போல் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல வெல்லம் வந்து துருவி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா சூடான தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். ஒரு கரண்டி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
இது மாதிரி எல்லா மாவையும் வந்து கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். மாவு நல்லா வறுத்துட்டு பண்ணும்போது டேஸ்ட்டும் சரி வாசனையும் நல்லாயிருக்கும். இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். சூப்பரான நல்லா ஹெல்த்தியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். நம்ம புட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம், கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா சாஃப்டாகவுமே இருந்துச்சு. இதில் வேணும்னா கொஞ்சம் ஏலக்காய் தூளும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கலை. இப்போ 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.